Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவில் ரிப்பன் நூடுல்ஸ் தான் நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த ரிப்பன் நூடுல்ஸ் பண்ணுறதுக்காக கோதுமை மாவை ஒரு 300 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இந்த மாவு கூட ஒரு ஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிசைஞ்சு விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 150 மில்லி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்திற்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துருவோம். இந்த ரிப்பன் நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம மாவெல்லாம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படியே நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறமா உருண்டை பிடிச்சு எடுத்துட்டு உடனே நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த சைஸில் நான் திரட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸு கூட திரட்டி எடுத்துடலாம். இப்போ எல்லா மாவையுமே இதே மாதிரி சைஸில் திரட்டி எடுத்து வச்சுருவோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வீட்டிலே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்வதற்கும் கம்மியான நேரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நாம் வீட்டில் செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு நல்லா ஹைஜீனிக்காகவும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மெல்லிசாக தான் ஓரளவுக்கு மெல்லிசாக திரட்டியாச்சு. ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக கோடு போட்டு விடலாம். பாருங்கள், இந்த அளவில் நம்ம வச்சுட்டு ஸ்பூன் வச்சோ கத்தி வச்சோ போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நேராக இந்த மாதிரி கோடு போட்டுட்டு அப்புறமா கிராஸாக போட்டோம் அப்படின்னா ஒரு 3 கோடு போட்டோம் அப்படின்னா எல்லாமே நமக்கு தனித்தனி பீஸாக குட்டி குட்டியாக கிடைச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி தான். இப்போ இதை எடுக்கும்போதும் நம்ம தோசை பரட்டி வச்சு கூட ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த சைஸில் தான் இருக்கும். பார்த்தாலே தெரியும். நம்ம மாவு போட்டு திரட்டி இருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ தோசை பரட்டி வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரியே மீதம் இருக்கிறதான உருண்டைகளையும் திரட்டி இந்த மாதிரி நம்ம கத்தியோ இல்லை ஸ்பூனோ வச்சு நான் தோசை பரட்டி வச்சே இப்போ கீறி எடுக்கிறேன். இதுலேயுமே நமக்கு ஷார்ப்பாக இருக்கிறனால ஈஸியாக வருது. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அந்த மாதிரி வச்சு கோடு போட்டிங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம அது கட்டாயிரும். ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே இப்போது கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாத்திரத்தில் 500 ml தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த தண்ணியிலே நாம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்து நம்ம கொதிக்க விடுவோம். அப்போ தான் வேகும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு, கொதி வரப்போகுது. இந்த ஸ்டேஜில் நாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறதான இந்த மாவுகளை சேர்த்துடலாம். இதில் நாம் எடுத்து போடும்போதும் கையில் எடுத்து போட்டோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிடும். அதனால் இதே தோசை பரட்டியை யூஸ் பண்ணி எடுத்து போடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இன்னும் கொஞ்சம் வேகணும். இது வேகிறதுக்கு மொத்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்தில் அழகாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ அது வெந்து வந்துருச்சு. அடுத்ததாக தாளிச்சிடலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நாம் வேக வச்சு எடுத்துருக்கிறதான அந்த ரிப்பன் நூடுல்ஸை தண்ணியை நல்லா வடிச்சிருவோம். வடிச்சிட்டு பச்சை தண்ணியை சேர்த்து கொஞ்சம் வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பல்லாரி வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த வெங்காயத்திற்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். நான் 1/4 ஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விடுவோம். நல்லா வதங்கி வரட்டும். பச்சை தண்ணி சேர்த்து வச்சுருக்கிறதான அந்த நூடுல்ஸில் அதையுமே அந்த தண்ணியை வடித்து எடுத்துருவோம். கம்ப்ளீட்டாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு இதனோட சேர்த்துடலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம மாவுலேயே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் அதிகமாக உப்பு போடணும் அப்படிங்கிறது கிடையாது. கொஞ்சமாக நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்தா போதுமானதாக இருக்கும். காரத்திற்கு 1/2 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு 1/2 ஸ்பூன், அது கலருக்காக 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா. அவ்வளோதான் இதுக்கு தேவையான மசாலா. இப்போ எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். 2 நிமிஷம் அளவு நம்ம கலந்து விட்டால் போதும். ரொம்ப நேரம் வந்து ஹீட்லேயே வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட ரிப்பன் நூடுல்ஸ் ரெடி ஆயிருச்சு. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி மறுபடியும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் கடையில் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா வெளியில் உள்ள நூடுல்ஸு குழந்தைங்க கேட்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப சிம்பிளியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிறிது மல்லி இலையும் தூவி நம்ம ஷேர் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரிப்பன் நூடுல்ஸ் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.